Hello friends, welcome to so happy. வாங்க இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்? ஈஸியாக டக்குன்னு 10 நிமிஷத்தில் வெண்டைக்காய் பொரியல் சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி சைட் டிஷ்ஷாக செஞ்சு பாருங்கள். அதுக்கு 300 கிராம் வெண்டைக்காய் எடுத்து நல்லா கழுவிட்டு க்ளீன் பண்ணி உணர வச்சுட்டுக்கோங்க. ஒரு அந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் 2 வெங்காயம் எடுத்து கட் பண்ணிக்கோங்க. தக்காளியும் அதே மாதிரி 2 தக்காளி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு புளிப்பு சுவை அதிகமாக இருக்குதுன்னா நீங்கள் ஒரு தக்காளி கூட சேர்த்திக்கலாம். இப்போ பாருங்கள், ரொம்ப பொடியாக இல்லாமல் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. வாங்க இப்போ பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பொரியல் செய்கிற உண்டான வானலி வச்சுக்கோங்க. வானலி சூடேறினதும் ஆயில் ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கலாங்க. கடலெண்ணெய், ரீஃபண்ட் ஆயில் எதுவாக இருந்தாலும் ஓகே. எண்ணெய் வந்து ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. எண்ணெய் சூடேறினதும் கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு அது நல்லா பொரிஞ்சு வந்த உடனே வெங்காயம் சேர்த்திக்கோங்க. நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயம் சேர்த்துட்டு வதக்குங்க. அதுக்கு வதங்கும் போதே உப்பு சேர்த்தி வதக்குங்க. கொஞ்சம் குயிக்காக வதங்கி வரும். பாருங்கள், நான் இந்த பொரியலுக்கு உண்டான உப்பு சேர்த்திக்கிறேன். 1 டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்து வதக்கும் போது குயிக்காக நம்மளுக்கு வெங்காயம் சீக்கிரம் வதங்கி வந்துருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சட்டுன்னு ஈஸியாக வதங்கிருச்சு. ஒரு கொத்து கருவேப்பிலை உப்பு சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற தக்காளியும் சேர்த்திக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இதுவும் நல்லா குழைவாக வதங்குற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா குழைவாக வதங்கின பிறகு இது காரத்துக்கு மிளகாத்தூள் நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்திக்கலாம். மிளகாத்தூள் சேர்த்து ஒரு 10 செகண்ட் போல் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற இந்த வெண்டைக்காவை சேர்த்திக்கோங்க. அவ்வளோதாங்க. வெண்டைக்காவை சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விடுங்க. இப்போ ஒன்று போல் எல்லாம் கலந்து வந்துருச்சு. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இப்போ ஒரு தட்டு போட்டு மூடிடலாங்க. தண்ணியெல்லாம் எதுவுமே விடக்கூடாது. இதுக்கு குயிக்காக நம்மளுக்கு சட்டன் வெந்துடும். ஒரு 5 நிமிஷம் வேகட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம தேங்காய் துருவி எடுத்துடலாம். பாருங்கள், நான் தேங்காய் வந்து சின்ன தேங்காய் உடஞ்சதுனால இந்த மாதிரி 3 பில்ல தேங்காய் எடுத்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நீங்கள் வந்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி இல்லாமல் ட்ரையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அது கூடவே 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்திக்கிறேன். மஞ்சத்தூள் சேர்த்து இதை அரைச்சி எடுத்துடலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துட்டேங்க. தண்ணி எதுவுமே விடக்கூடாது. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ காய் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். இடையிடையில ஒரு 2 தடவை கிளறி விட்டுக்கோங்க. அடி பிடிக்கக்கூடாது. அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு வேக விடுங்க. அப்போ தான் நம்மளுக்கு காய் நல்லா வெந்து வரும். இல்லைனா சட்டுன்னு அந்த காய் வந்து சீக்கிரம் கருக ஆரம்பிச்சிடும், அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும், காயும் வேகாது. அதனால் ஒரு 5 நிமிஷம் பொறுமையாக வேக விடுங்க. இடையில 2-3 தடவை கிளறி விட்டிங்கன்னாவே போதும். இப்போ பாருங்கள், காய் நல்லா வெந்துருச்சான்னு ஒரு காய் எடுத்து சும்மா இப்படி அமுத்தி பார்த்தீங்கன்னா நல்லா காய் வெந்து வந்திருக்குது. சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம துருவி வச்சிருக்கிற இந்த தேங்காய் மிக்சி ஜார்லேருந்து சேர்த்திக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் துருவல் கூட சேர்த்திக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி பில்ல இருந்ததுனால நான் சேர்த்திக்கிட்டேன். இப்போ நல்லா தேங்காய் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விடுங்க. அவ்வளோதாங்க. சூப்பரான அருமையான நம்மளுடைய வெண்டைக்காய் பொரியல் ரெடிங்க. இது வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இறக்கி வச்சிருங்க. இது சைட் டிஷ்ஷாக நீங்கள் இப்போ பரிமாறலாங்க. இல்லை சாதத்தில் கூட பிள்ளைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக சாதம் கூட கிளறி தரலாம். இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் சாம்பார் தாங்க வச்சுருக்கேன். சாம்பாருக்கு சைட் டிஷ்ஷாக தான் நான் வெண்டைக்காய் பொரியல் செஞ்சுருக்கேன். அருமையான வெண்டைக்காய் பொரியல் ரெடிங்க. இது ரசம் சாப்பாட்டுக்கு, தயிர் சாப்பாட்டுக்கு, இதுக்கு எல்லாத்துக்கும் சைட் டிஷ்ஷாக நம்ம வச்சு சாப்பிடலாம். நீங்களும் ஒரு தடவை இந்த மாதிரி வெண்டைக்காய் பொரியல் செஞ்சுட்டு பாருங்கள்.
சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.